Kumbakonam Kalaimagal Kendra பள்ளியில் நடைபெற்ற ஆண்டு விழா மிகவும் களை கட்டியது. வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு அங்கு மாணவர்களும் மாணவர்களின் பெற்றோர்களும் சிறப்பு விருந்தினர்களும் அழைத்துச் செல்லப்பட்டனர். முகப்பு வாயில் மின் ஒளியில் ஜொலித்தது. கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. அதை நீங்களும் ரசிக்கலாம். kumbakonam Andiyappar தெருவில் கடந்த 19 ஆண்டுகளாக செயல்பட்டு வரும் கலைமகள் கேந்திரா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற ஆண்டு விழாவில் மதுரை முத்து பங்கேற்று சிறப்புரையாற்றி மாணவர்களுக்கு கருத்து வழங்கி மாணவர்களுக்கு பரிசுகளையும் வழங்கினார். மாணவர்களுக்கு மட்டுமல்ல, அந்த பள்ளியில் பயிலும் ஆசிரியர்களுக்கும் நினைவு பரிசுகளை வழங்கினார். மேலும் மாணவர்கள் நடித்த நாடகத்தை, அதாவது மதுரை முத்து ஏற்கனவே நடித்து வெளியான அந்த வசனங்களுக்கு ஏற்ப மாணவர்கள் வித்தியாசமாக சேம் பாணியில் நடித்தனர். அந்த காட்சிகளையும் நீங்கள் காணலாம்.
உட்காருங்க, உட்காருங்க. நேத்து படிச்சுட்டு வர சொன்னதை படிச்சிட்டீங்களா?
படிச்சிட்டோம் தமிழம்மா.
நீ எந்திரி. நேத்து மனப்பாடம் படிச்சுட்டு வர சொன்னேனே, படிச்சியா?
இல்ல தமிழம்மா.
நீ எல்லாம் ஒண்ணுத்துக்கு லாயக்கு கிடையாது.
இந்த காட்சிகளை மதுரை முத்து பார்த்து சிரித்து பாராட்டினார். மேலும் kumbakonam மாநகராட்சி ஆணையர் அவர்களும் பங்கெடுத்து பார்த்து ரசித்தார். மாணவர்களின் இந்த காட்சிகள் அங்குள்ள பெற்றோர்களையும் வியக்க வைத்தது. மாணவர்களின் நடிப்பு திறமையை கண்டு அசந்து பாராட்டினர். நேற்று இரவு நடைபெற்ற இந்த விழாவில் மாணவர்கள் உற்சாகமாக தங்களுடைய நினைவு பரிசுகளை மதுரை முத்து அவர்களின் திருக்கரங்களால் பெற்றுக்கொண்டனர்.
Secured centum in maths in the last year board examination. Congratulations all of you. Please clap for them. Centum results in 10th and 12th standard.
இந்த பள்ளியில் ஏராளமான மாணவர்கள் ஆங்கில வழியில் பயின்று வருகின்றனர். மாணவர்களுக்கு மட்டுமல்ல, மாணவர்களுக்கு பயிற்றுவித்த ஆசிரியை அவர்களுக்கும் நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது.
We have some more energetic performances.
சிறந்த மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கும் மதிப்பெண் பெற வைத்த ஆசிரியர்களுக்கும் நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது.
So please.
kumbakonam மாநகராட்சி ஆணையர் மற்றும் சிறப்பு விருந்தினர் மதுரை முத்து ஆகியோர் வழங்கினர். இந்த விழாவில் மதுரை முத்து சுமார் 1 மணி நேரம் தனது சிரிப்பலையுடன் சிந்தனைகளை வழங்கக்கூடிய வகையிலே பேசினார்.
அந்த காட்சிகள் உங்களுக்காக ஒளிப்பதிவு செய்யப்பட்டு இப்போது வழங்கப்படுகிறது. மதுரை முத்து நகைச்சுவை மட்டுமே பேசியதை நாம் பார்த்திருக்கிறோம். தற்போது அவர் மாணவர்களை சிந்திக்க வைக்கக்கூடிய வகையிலே பேசிய காட்சிகள் கும்பகோணத்தில் பதிவாகியுள்ளது. அந்த காட்சிகள் மாணவர்களுக்காகவும் உங்களுக்காகவும் இப்போது நாம் வழங்க இருக்கின்றோம். சிறப்பு விருந்தினர்கள் மட்டுமின்றி அங்கே சிரிப்பதற்கும் சிந்திப்பதற்கும் ஏராளமானோர் வருகை தந்த நிலையில் பழைய படப்பாடல்களுக்கு அந்த பள்ளி மாணவிகள் சினிமா கலைஞர்கள் போல நடனமாடியது பார்ப்பவர்களை வியக்க வைத்தது. குறிப்பாக பழைய பாடலுக்கும் மாணவிகள் மிக பிரமாதமாக நடனமாடியது கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. மதுரை முத்து பேசி வருகிறார். அந்த காட்சிகளை இப்போது பார்க்கலாம்.
பயன்படுத்தியிருக்காங்க. அதை அழகாக செய்திருக்கக்கூடிய தாளாளர் சரவணன் சார் மற்றும் ரம்யா மேடத்துக்கும் அவங்க குடும்பத்தாருக்கும் இந்த நன்றி சொல்லிக்கிறோம். அதே போல மேடைக்கு வந்திருக்கக்கூடிய நம்முடைய kumbakonam கமிஷனர் அவர்களுக்கு இந்த நன்றி சொல்லி, மற்றும் ஊடகத்தை சேர்ந்த பத்திரிகை துறையை சேர்ந்த நண்பர்களுக்கும் நன்றி. அல்ல, அதே போல ரொம்ப நேரம் பேரண்ட்ஸாக நின்று கொண்டே கேட்டாங்க, அது இன்னும் கூடுதல் சந்தோஷம். ஆக மொத்தம் எனக்கு நீங்கள்லாம் சந்தோஷமா இருந்தது, நான் ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தேன். இந்த குழந்தைகளுடைய அவ்வளோ அழகா கோரியோகிராஃப் பண்ணியிருக்கிற அந்த டீச்சர் பெருமக்களுக்கும் அந்த கோரியோகிராஃப் பண்ணவங்களுக்கும் பெரிய சந்தோஷம். என்ன காரணம்னா, வாத்தியார் டீச்சருக்கு ரொம்ப மரியாதை கொடுக்க வேண்டிய கட்டாயம். உலகத்திலே லஞ்சம் இல்லாத, ஊழல் இல்லாத, ரொம்ப தூய்மையான ஒரு தொழில் ஒன்று இருக்குன்னா அது ஆசிரியர் தொழில் தான். அதனால அவங்களுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள் சொல்லணும், மரியாதை கொடுக்கணும். அதே போல பசங்க மத்தியில் நம்ம நகைச்சுவைலாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பார்த்தீங்களா எவ்வளவு கலகலப்பா உயிரோட்டமா அந்த முதல்ல ஒரு பாட்டுக்கு அப்படி டிஆர் மகாலிங்கம் மாதிரிலாம் பார்த்தீங்களா, எல்லா குழந்தையும் யாருமே கொஞ்சம் உங்களை சோட சொல்ல முடியாத அளவுக்கு ரொம்ப பிரமாதமா பண்ணியிருக்கிறாங்க. அதனால கம்மியா படிச்சுட்டு போறது அதிக மார்க் எடுத்து போறேன். எப்படின்னா கொஸ்டின்ல இருந்து ஆன்சர் உருவாக்குறேன் சார். ரைட்டு மாதிரியே இருக்கும், சில நேரம் ரைட்டு மாதிரி தான் இருக்கும், ஆனா ரைட்டு மாதிரியே எழுதியிருப்பேன். அது ஒரு ஆச்சரியம், வாத்தியாரவே குழப்பம். அந்த மாதிரி கிரியேட்டிவிட்டி இருந்த அந்த மேடையில கொஞ்ச நேரம் பார்த்தோம், ஒரு மணி நேரம் பார்த்தோம், எவ்வளவு விஷயங்கள் பார்த்தோம். ஆனா இங்க இருக்கிற எல்லா குழந்தைகளுக்கும் தனியாக ஒரு அடையாளம் இருக்கு, ஒரு திறமை இருக்கு. அந்த திறமையை வீட்டுல நம்ம பேரண்ட்ஸ் எல்லாம் என்கரேஜ் பண்றதே கிடையாது. இந்த மாதிரி பள்ளிக்கூடத்தை தான் அதை என்கரேஜ் பண்ணி சந்தோஷப்படுத்துறாங்க. அதனால அதெல்லாம் வெறும் கல்வியை மட்டும் தராமல் கல்வியோடு சேர்ந்து கலையும் எந்த கல்வி நிர்வாகம் தருவதோ அதான் சிறந்த நிர்வாகமாக இருக்க முடியும். அந்த வகையில் ஸ்ரீ கலைமகளுக்கு அந்த பெரிய பெருமை இருக்கிறது. உங்களுக்கு பெரிய வாழ்த்துக்கள், பாராட்டுகளும். அதே போல வாத்தியார் டீச்சர் ஏன் பாராட்டிக்கிட்டே இருக்கேன்னா, இவங்க 3 முறை எழுதுற பேப்பர் அவர் திருத்தறதுக்கு அவர் படுற பாடு இருக்கு, ஆச்சரியமா இருக்கு. இரண்டாம் குலோத்துங்க சோழன் யார் அப்படின்னு ஒரு கேள்வி, அதுக்கு பதில் மூன்றாம் குலோத்துங்க சோழனுக்கு மூத்தவன் புரிஞ்சு போச்சு. அப்படியே மண்டையை சொல்லிட்டு உட்காந்துருக்காரு வாத்தியார், என்ன ரைட்டு மாதிரியே எழுதியிருக்கானா சார். இது ஒரு பக்கம் ஆச்சரியம். இப்படி குழந்தைகளை பாராட்டணும் சார். குழந்தைகள் வந்து பென்டிரைவ் மாதிரி இருக்கக்கூடாது. அப்படி காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ற குருட்டு மனப்பாடம் பண்ற குழந்தைகள் இல்லாம இந்த மாதிரி சுயம்பா நாங்க படிக்கும்போது அப்படித்தான் எழுதுவாங்க. சிமெண்ட் பொருள்கள் எதை எதை கொண்டு தயார் செய்யப்படுகிறது, அதுக்கு ஆன்சர் எழுதியிருக்கான். சிமெண்ட் பொருள்கள் எதை எதை கொண்டு தயார் செய்யப்பட வேண்டுமோ அது அதை அதை கொண்டு தான் தயார் செய்யப்படுகிறது. வேறு எதை கொண்டு இது தயார் செய்ய முடியாது. மைக்கு போட்டு விழுந்தவர் தான் பார்த்தேன். என்னையா அதை அதுன்னு ஓட்டிருக்கேன், எதை எதுன்றே ஓடலையே. அது பெரிய விஷயம். நம்ம இந்த மாதிரிலாம் நிறைய குழந்தைகளை என்கரேஜ் பண்ணிட்டே இருக்கேன் சார். எங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்காதனால அதை நினைச்சு நான் உங்களுக்கு சந்தோஷப்படுறேன். இவ்வளவு ஒரு அழகான மேடை. நான் அப்படியே ரன்னிங் ரேஸில் 8th படிக்கும்போது தேர்ட் பிரைஸ் வாங்கியிருந்தேன். தேர்ட் பிரைஸ் வாங்கினா எனக்கு பரிசு கொடுக்குறக்கா மேடை கூப்பிட்டாங்க. வேகமா ஓடியாந்து ஏறுறப்ப, மேடைக்கு ஏறுறப்ப என் செருப்பு வந்து போச்சு. செருப்பை ஒரு கையில் தூக்கி போய் பரிசு வாங்க முடியுமா? நான் செருப்பை கீழே கழுத்து வச்சுட்டு மேடையில் போய் பரிசு வாங்க போறப்ப ஹெச்எம் கூப்பிட்டார். தம்பி உங்களுக்கு எத்தனாவது பரிசு? சார் 3வது பரிசு. தம்பிக்கு முத்துக்கு ஃபர்ஸ்ட் பரிசை கொடுங்க. எதுக்கு சார்? மேடைக்கு வரும்போது மரியாதையாக வர வேண்டும் என்று செருப்பை கீழே கழுத்து வச்சு வந்தான் பார்த்தியா, அது கொடுங்க அப்படி. ஆனா மனசுக்கு நினைச்சிட்டேன், அந்த ஒன்று செருப்புக்கு ஃபர்ஸ்ட் பரிசு அப்படி. இது மாதிரிதான் எங்களுக்கு அதிர்ஷ்டவசமாக அமைஞ்சிருக்க ஒழிய இன்னைக்குள்ள, அதாவது அதிர்ஷ்டசாலி எப்போதாவதான் ஜெயிப்பான், திறமசாலி மட்டும்தான் எப்போதுமே ஜெயிப்பான் அப்படின்னு இருக்கு. இங்க எல்லா குழந்தைகளையும் எல்லாத்துக்கும் தயார்படுத்திருக்கு. எனக்கு பாருங்க, நல்லா படிச்சேன். நல்லா தமிழும் சோசியல் சயின்ஸும் நான் தான் +2 வரைக்கும் ஃபர்ஸ்ட் மார்க் எடுப்பேன். அப்படி எனக்கு அந்த கல்வி கை கொடுக்காத நேரத்தில் என்கிட்ட இருந்து ஏதோ ஒரு சின்ன கலை இங்கே இருக்கிற நண்பர்களுக்கெல்லாம் இருக்கீங்க இல்லையா, இந்த மாதிரி நண்பர்களை என்னை என்கரேஜ் பண்ணு. சாப்பாடு உப்பு இல்லாமல் கூட ஒரு மனுஷன் வாழ்ந்துடலாம், வாழ்க்கையில் நட்பு இல்லாமல் வாழக்கூடாதுன்றது எனக்கு கிடைச்ச, எனக்கு ஒரு நண்பர் கிடைச்சி இந்த மாதிரி கலக்கு பேசுன்னு சொன்ன பின்னாடி இன்னைக்கு 94 நாடுகள் போய் தமிழருக்கு எல்லா ஊருக்கும் போய் தமிழ் சங்கத்தில் பேசி பட்டிமன்றங்களை பேசி வந்து நிற்கிறோம்னா அதுக்கும் ஒரு நண்பன் தான் காரணம். அது மாதிரி வெறுமனே பள்ளிக்கூடத்தில் நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுத்து நீங்கள்லாம் பெரிய சாதனையாளராக வருவீங்க.